இன்று மூன்று எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் ஆவணி ஏழு சனிக்கிழமை அமாவாசை திதி மதியம் பனிரெண்டு இருபத்தொன்பது மணி வரை அதன் பின் பிரதமை திதி ஆயில்யம் நட்சத்திரம் அதிகாலை ஒன்று ஐம்பத்தோரு மணி வரை அதன்பின் மகம் நட்சத்திரம் அமிர்த சித்த யோகம் நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்தொன்றில் இருந்து ஒன்பது மணி வரை ராகு காலம் காலை ஒன்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை குளிகை காலை ஆறிலிருந்து ஏழு முப்பது மணி வரை சூலம் கிழக்கு பரிகாரம் தயிர் சந்திராஷ்டமம் அதிகாலை ஒன்று ஐம்பத்தோரு மணி வரை தனுசு அதன்பின் மகரம் பொது நவக்கிரக வழிபாடு சூரிய உதயம் காலை ஆறு ஏழு மணி அஸ்தமனம் மாலை மணி சந்திர உதயம் காலை மணி மணி அஸ்தமனம் மாலை அந்தர்களே கவனமாக செயல்பட வேண்டிய நாள் சூழ்நிலை அறிந்து வேலையில் மாற்றம் செய்வீர் புதிய முயற்சிகளில் எச்சரிக்கை அவசியம் தள்ளிப்போன வேலை இன்று நடக்கும் தள்ளிப்போன வேலை இன்று நடக்கும் நினைத்ததை சாதிப்பீர் நீண்ட நாள் பிரச்சனை முடிவிற்கு வரும் லாப ராகுவால் வருமானம் அதிகரிக்கும் உங்கள் செயல்களில் லாபம் உண்டாகும் பிள்ளைகளால் பெருமை அடைவீர் வியாபாரத்தில் வழக்கமான நிலை இருக்கும் ரிஷபராசி அன்பர்களை நினைப்பது நடக்கும் உங்கள் முயற்சி சாதகமாகும் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும் தம்பதிகளுக்கிடையே ஏற்பட்ட கருத்து வேறுபாடு விலகும் திட்டமிட்டு செயல்படுவீர் உங்கள் செயலில் லாபம் உண்டாகும் மறைமுகமாக தொல்லை அளித்தவர்கள் விலகுவர் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும் வருமானத்தில் தோன்றிய தடை விலகும் கடன்களை அடைத்து நிம்மதி காண்பீர்கள் மிதுனராசி அன்பர்களே முயற்சி வெற்றியாகும் நாள் துணிச்சலுடன் செயல்படுவீர் எதிர்பார்த்த வருமானம் வரும் உங்கள் செயல் லாபமாகும் இழுபறியாக இருந்த வேலை முடியும் உங்கள் திறமை வெளிப்படும் உழைப்பிற்கேற்ற லாபம் கிடைக்கும் நண்பர்கள் உதவியுடன் நீங்கள் மேற்கொள்ளும் செயல் லாபமாகும் கடன் அடைபடும் நேற்றைய எண்ணம் நிறைவேறும் கடகராசி அன்பர்களே வருமானத்தால் வளம் காணும் நாள் வியாபாரத்தில் இருந்த தடை விலகும் குடும்பத்தினர் தேவையை நிறைவேற்றுவீர் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர் விருப்பம் நிறைவேறும் உறவுகளுக்குள் ஏற்பட்ட பிரச்சினை விலகும் பணிபுரியும் இடத்தில் செல்வாக்கு உயரும் வேலையில் கவனம் அதிகரிக்கும் உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்துச் செல்வது நல்லது சிம்மராசி என்பர்களே குழப்பத்திற்கு இடம் கொடுக்காமல் செயல்பட வேண்டிய நாள் கையில் எடுத்த வேலைகளை முடிக்கும் வரை வேறு சிந்தனை வேண்டாம் நினைத்ததை சாதிப்பீர் எதிர்பார்த்த பணம் வரும் நெருக்கடி நீங்கும் உங்களை வாட்டி வந்த பிரச்சனை விலகும் குடும்பத்தினர் எண்ணத்தை புரிந்து செயல்படுவது நல்லது என்று புதிய முயற்சி வேண்டாம் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே வருமானம் வரும் கன்னிராசி அன்பர்களே அலைச்சலும் செலவும் அதிகரிக்கும் நாள் வியாபாரத்தில் எதிர்பார்ப்பு தள்ளி போகும் புதிய முயற்சி இன்று வேண்டாம் திட்டமிட்டு செயல்பட்டு இழுபறியாக இருந்த ஒரு வேலையை முடிவிற்கு கொண்டு வருவீர் வரவு செலவில் எச்சரிக்கை அவசியம் குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனை முடிவிற்கு வரும் வியாபாரிகள் சூழ்நிலை அறிந்து கொள்முதல் செய்வது நல்லது துளாராசி அன்பர்களே நினைத்தது நிறைவேறும் நாள் உற்சாகத்துடன் செயல்படுவேர் எதிர்பார்த்த வருவாய் ஏற்படும் பிறரை அனுசரித்துச் செல்வது நல்லது நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும் குடும்ப நெருக்கடி குறையும் கூட்டு தொழிலில் லாபம் அதிகரிக்கும் உறவினர் வருகையால் மகிழ்ச்சி உண்டாகும் விருப்பம் பூர்த்தியாகும் பணப்புழக்கம் நம்பிக்கையை உயர்த்தும் விருச்சகராசி அன்பர்களை வியாபாரத்தில் முன்னேற்றம் காணும் நாள் தொழிலில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும் லாபம் அதிகரிக்கும் பணிபுரியும் இடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும் போட்டிகளை சமாளித்து நினைத்ததை சாதிப்பீர் வருவாய் அதிகரிக்கும் விருப்பம் நிறைவேறும் பிரபலங்களின் ஆதரவு கிடைக்கும் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் ஆச்சரியப்படும் வகையில் மாற்றமடைவர் உறவுகளால் லாபம் உண்டாகும் மனதில் நிம்மதி ஏற்படும் தனுசு ராசி அன்பர்களே தெய்வ அனுகூலத்தால் நினைத்ததை சாதிக்கும் நாள் உங்கள் முயற்சி வெற்றியாகும் வருமானத்தில் ஏற்பட்ட தடை விலகும் நேற்று வரை இருந்த பிரச்சனை நீங்கும் பெரியோரின் ஆதரவு கிடைக்கும் மனம் மகிழ்ச்சி அடையும் எதிர்பார்த்த பணம் வரும் வியாபாரம் முன்னேற்றம் அடையும் உங்கள் வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது மகர ராசி அன்பர்களே உங்கள் செயல்களில் தடைகளும் தாமதமும் ஏற்படும் நாள் வியாபாரம் செய்யும் இடத்தில் எச்சரிக்கை அவசியம் வாகன பயணத்தில் நிதானம் வேண்டும் வீண் பிரச்சனை இன்று உங்களை தேடி வரும் புதிய முயற்சி வேண்டாம் கொடுக்கல் வாங்கலில் கூடுதல் கவனம் தேவை நட்பால் சில உண்டாகும் யோசித்து செயல்படுவது நல்லது கும்பராசி அன்பர்களே மகிழ்ச்சியான நாள் குடும்பத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும் வாழ்க்கை துணையின் ஆலோசனையை ஏற்பேர் வரவு அதிகரிக்கும் ஆரோக்கியம் சீராகும் உங்கள் செயல்களுக்கு தடையாக இருந்தவர்கள் விலகிச் செல்வர் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் உண்டாகும் பணிபுரியும் இடத்தில் ஏற்பட்ட பிரச்சினை தீரும் நண்பர்கள் ஆதரவால் உங்கள் செயல்கள் லாபமாகும் குழப்பம் விலகி தெளிவடைவீர்கள் மீனராசி அன்பர்களே முன்னேற்றமான நாள் உங்கள் தேவை பூர்த்தியாகும் உடல்நிலையில் ஏற்பட்ட பாதிப்பு நீங்கும் எதிர்ப்பு விலகும் மனம் தெளிவடையும் எதிர்பார்த்த தகவல் வரும் உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் விலகிச் செல்வர் வியாபாரம் முன்னேற்றமடையும் குடும்பத்தில் நெருக்கடி நீங்கும் இழுபறியாக இருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும் வருமானம் அதிகரிக்கும்